அனைவருக்கும் வினோத் பரமையின் பணிவான வணக்கங்கள். கடவுளை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? இல்லை சிவனை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? முருகனை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? ஆஞ்சநேயரை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? ராமரை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக பணம் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இது இளைஞர்களுக்கான ஒரு பதிவு தான். கடவுளை வழிபட்டோம் அப்படின்னா ஒரு நம்பிக்கை பிறக்கும். அது என்ன மாதிரியான நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னா, நமக்கு உறுதுணையாக இருக்கார், யாரோ ஒருத்தவங்க நமக்கு சப்போர்ட்னஸோடு இருக்காங்க. அந்த சப்போர்ட் வந்து ஒரு உருவமாக இல்லாமல் ஒரு ஒளியாக, ஒரு காற்றா, ஒரு நிழலாக நமக்கு தெரியாமல் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு உருவாகும். அது மட்டும்தான். அந்த நம்பிக்கையை வச்சு உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலையை வழிபட்டு, ஓகே நமக்கு ஒரு சப்போர்ட், ஒரு பலம் இருக்குது அப்படின்றனால நம்ம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக கால் பதிக்கிறோம். இன்க்ளூட் மீ, நானும் அப்படி தான். ப்ளஸ் டூ படிக்கும்பொழுது ஐயோ நான் பாஸ் ஆகிடணும், எனக்கு நீங்கள் வந்துட்டு அருள் புரியுங்க அப்படின்னு நான் ஒரு சர்ச்சில் வேண்டியிருக்கேன். அந்த இடத்துல இந்த சாமி அந்த சாமின்னு பார்க்கல, ஆனால் ஒரு நம்பிக்கை வச்சோம். ஸோ இதே போல தான் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் இந்த கடவுள் அந்த கடவுள் அப்படின்னு வைக்காமல், ஏதோ ஒரு கடவுள் உங்களுக்கு நியர்பையில் இருக்கிறதா, உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கலாம். சிலவங்களுக்கு சிவனை பிடிக்கலாம், சிலவங்க முருகரை பிடிக்கலாம், இல்லை முஸ் அல்லாவை பிடிக்கலாம், கிருஷ்ணனை பிடி, இது நம்மளுடைய இயேசுநாதரை பிடிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க எல்லாருமே கடவுள் கேட்டகரியில் வராங்க. அதை மைண்டில் வச்சுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அதுலேயுமே நீங்கள் வந்து வேறுபாடு பிரித்தாச்சு. பட் இருந்தாலும் அவங்க கடவுள் வரிசையில் இருக்காங்க, அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஆனால் நீங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வேண்டிட்டு எனக்கு வந்துட்டு ஒரு பத்து கோடி ரூபா பணம் வேணும் அப்படின்னு வேண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. ஆனால் அந்த பத்து கோடி சம்பாதிக்கிறதுக்கான ஒரு எண்ணங்களை உருவாக்குறதுக்கு நீங்கள் போயிட்டு வேண்டுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன எண்ணங்களை தூண்டுறீங்க. அந்த தூண்டுதலுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலை நீங்களே உருவாக்கிறீங்க. இது எல்லாமே ஒரு பிரம்மை தான், மனப்பிரம்மை அப்படின்றது. ஸோ நமக்குள்ளேயே அதை ஒரு கிரியேட் நம்ம உருவாக்கி வச்சுட்டு ஸோ அதுக்கான செயல்பாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்குன்ற ஒரு உணர்வு இருக்குது. ஸோ ஒன்று. இப்போது இதை வழிபட்டால் நமக்கு என்னென்ன கிடைக்கும்? பணம் கிடைக்காதுன்னு நான் சொல்லிட்டேன். வேறு என்ன கிடைக்கும்? மனம் கிடைக்கும். கடவுளை வழிபட்டால் நல்ல மனம் கிடைக்கும். நல்ல மனம் கிடைத்ததுன்னா நமக்கு எப்படி சார் அதை வச்சு நம்ம என்ன மனசை வச்சு என்ன சார் வாங்க முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக மனசை வச்சு நிறைய விஷயங்கள் வாங்கலாம்.
அந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன் தரும். எல்லாருமே நம்ம காசை நோக்கி ஓடுறதுனால பணம் வேணும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் வரணும், அது எப்படியாவது வரணும், அது ஏதாவது செய்து பணம் வந்துடணும், அதை வர வச்சு அந்த பணத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. பணம் வந்துட்டு நம்மக்கிட்ட இன்றைக்கி இருக்கும், ஸோ அடுத்து அடுத்து ஒருத்தவங்ககிட்ட அது சர்வே ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் மனம் தெளிவு பெற்றுச்சு அப்படின்னா, உங்கள் மனம் உங்களுடைய தெளிவு நிலையில் இருந்துச்சு அப்படின்னா உங்களை விட்டு எங்கேயுமே போகாது அந்த மனம். நீங்கள் உங்கள் நல்ல மனசை வச்சு நிறைய பீப்புளை நீங்கள் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா, நல்ல பீப்புளுடைய மனங்களை உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அந்த மனமும் உங்களை விட்டு போகாது. ஸோ அப்போ இந்த மனசை உருவாக்குறதுக்கு யார் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கார் அப்படின்னா இந்த கடவுள் தான். இந்த கடவுள் ஒரு ஒளி வடிவமாக நம்ம கூட ஒரு ஆன்மாவாக இருந்துக்கிட்டே இருக்கார். அது எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை எப்படி தட்டி எழுப்பணும் அப்படின்றதுக்கு யோக நெறிமுறைகள் இருக்குது. அதை நீங்கள் அப்படி உக்காந்து அமைதியாக ஒரு அரை மணி நேரம் உக்காந்தாலுமே நீங்கள் யாருன்றது உங்களுக்கு ஃபஸ்ட்டு உணர முடியும். ஆனால் நம்ம அரை மணி நேரம் உட்கார்றதுக்கு நம்மளால் முடியல. சார் எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, நான் எப்படி சார் அரை மணி நேரம் உட்கார முடியும்? எனக்குமே வேலை தான். கஷ்டப்பட்டால் தான் கஞ்சி, கஷ்டப்பட்டால் தான் சாப்பாடு, கஷ்டப்பட்டால் தான் குழந்தை குட்டிங்களை காப்பாற்ற முடியும். ஆன்மீகத்திலே உட்காந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரும் நமக்கு சோறு போட மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒரு கோயில் வாசலில் உட்காந்தா தான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். அதுவே விருப்பப்பட்டு யாராவது நம்ம கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா நம்ம யாசகம் எடுத்து தான் சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை வரும். ஸோ நம்ம எடுக்கலாம், ஆனால் நம்மளுடைய ஃபேமிலி நமக்காக எடுப்பாங்களா? நடக்காது. அப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலை நீங்கள் உட்காந்து செய்கிறீங்க. உட்காந்து செய்யும் பொழுது நல்ல அமைதி நிலையில் ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய வேலையையே நீங்கள் ஒரு கடவுளாக நினச்சி அழகாக அதை உள்வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் வேலையில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு கடவுள் வந்து ஏதோ தருவார் இல்லையா? கடவுள் நீங்கள் வழிபட்ட ஏதோ தருவார்னு சொல்லலாம். ஸோ அப்போ உங்களுடைய பிஸ்னஸில் அது நல்ல ஒரு சக்ஸஸை கொடுக்கும்போது நீங்கள் உங்களுக்கு ஏதோ தருவார். அப்போ அந்த பிஸ்னஸ் மூலயமா வர ஆரம்பிக்கும் அப்படின்றத உணருங்க. ஃபஸ்ட்டு உணர்ந்துட்டீங்க அப்படின்னா கடவுள் என்ன தருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே போல் நிறைய மக்களை நான் சந்திச்சிட்டேன். கடவுளுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு பிரசாத படையல் வைக்க போகிறேன், எனக்கு ஏதாவது செய்வார், இன்றைக்கி நான் ஒரு வேண்டுதலில் இருக்கேன், இந்த வேண்டுதலுக்காக நான் இதை ஒரு சுண்டல் வச்சு நான் படையல் வைக்க போகிறேன் அப்படின்ட்டு தயவு செய்து அது மாதிரி செய்யாதீங்க. எதிர்பார்ப்போட எந்த ஒரு பலன் நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் ஏதோ செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. கடவுள்ன்றது ஒரு நம்பிக்கை. நீங்கள் மனசார உங்ககிட்ட இருக்க பொருளை எடுத்து போயிட்டு படையல் வைக்கிறீங்க, அதை நாலு பேருக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறீங்க, அது முடிஞ்சது. அது எதிர்பார்க்காம நீங்கள் செய்யக்கூடியது. கண்டிப்பாக பலன் கிடைக்குதோ இல்லையோ, நல்ல நலன் கிடைக்கும். நல்ல நலன், நல்ல உடல் நலனோட நீங்கள் நல்ல மனநலனோட நீங்கள் இருப்பீங்க. ஐயோ நான் இதை செய்யணும், அதை செய்யணும், எனக்கு இதெல்லாம் நடந்துடுச்சுன்னா நான் அதை செய்வேன் அப்படின்ட்டு தயவு செஞ்சு அதை மாதிரி பண்ணாதீங்க. நான் எப்போ சின்ன வயசுலேருந்து நான் இன்ன வரைக்கும் வழிபடும் போது எல்லாரையும் நல்லா வச்சுக்கங்க அப்படின்றது நான் சும்மா வேண்டுறது. ஆனால் எதிர்பார்ப்போட இது வரைக்கும் நம்ம அதை செய்யலை. ஸோ ஏன் உங்கள்கிட்ட அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கடவுள் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கடவுள் செய்வார் அப்படின்றதுனால அவன் என்ன பண்ணுவான், தன்னை ஒரு சுறுசுறுப்பு தன்மை இல்லாமல் அவன் வந்து ஹோல்ட் ஆகிடுவான். ஸோ எப்படி ஒரு தந்தை நல்ல செல்வாக்கு படைத்தவராக இருந்து அந்த பணத்தை வந்து பையனுக்காக சேர்த்து வைக்கும்பொழுது அந்த பையன் எப்படி சோம்பேறி ஆகிறானோ, அந்த மாதிரி கடவுள் எல்லாத்தையும் தந்துருவான் அப்படின்னு சொல்கிற ஒரு மூட நம்பிக்கையை நம்ம அவனுக்கு உருவாக்கிட்டோம் அப்படின்னா, அவன் வந்துட்டு வாழ்க்கை வாழ்நாள் பூரா அவன் ஒரு சைபராகவே சுற்றி வர சூழல் ஏற்பட்டுடும். அதனால் கடவுள் என்பது ஒரு நம்பிக்கை. உன்னுடைய உழைப்பை நீ கனவாக வச்சுட்டு அழகாக நீ வந்துட்டு அதை உழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, அதை செயல்படுத்தி காட்டு, அதில் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், மனநிறைவு கிடைக்கும், அதில் உனக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்றத அவனுக்கு எடுத்து சொல்லுங்கள். முயற்சி செய்துக்கிட்டே இருங்க. முயற்சிக்கு பின்னாடி கடவுளை ஒரு உறுதுணையாக வச்சுட்டு அதை மேக் பண்ணுங்கள், சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்ட்டு உங்கள் குழந்தைகிட்ட சொல்லுங்கள். கடவுளுடைய வழிகாட்டுதலை எப்படி வழிபடணும், எப்படி வழி நடக்கணும், எப்படி நம்ம கடவுளை பின்தொடரணும், கடவுள்னா யார் அப்படின்றத நம்ம பேரண்ட்டுமே சொல்லி கொடுக்கலாம். ஸோ இதை சொல்லி கொடுத்துட்டாலுமே, ஓ கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு நம்ம வேலை மேலே நம்மளுடைய எண்ணங்களை செலுத்தி அதை தெளிவுபடுத்திட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்றத எடுத்து சொல்லுங்கள். கோயிலுக்கு நான் இந்த படையல் வச்சுட்டா எனக்கு கடவுள் வந்து இதை செய்திருவார், அதை செய்திருவார்ன்ற ஒரு நம்பிக்கையை, ஒரு மூட நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கி உங்களுடைய குழந்தைகள் மனதிலுமே அதெல்லாம் திணிக்காதீங்க. கடவுளுக்கு படைக்கணும். இது மனம், ஆன்மா, மன மன ரீதியாக நம்ம ஏதோ ஒரு அந்த கோயிலுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு செய்யுங்க. அது அது ஒரு புரிதலோடு இருக்கும். ஏன்னா கடவுள் என்ன தரும், கடவுள் என்ன தரும், கடவுள் நம்மளை பாஸ் ஆக்குமா, கடவுள் நம்மளை ஃபெயில் ஆக்கிடுவாரா, கடவுள் நம்மளை பாஸ் ஆக்கிடுவார்னா நம்ம ஒரு நூறு தோப்புக்காரன் போட்டால் கடவுள் நம்மளை பாஸ் ஆக்கிடுவார். படித்தா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும். ஒரு ஆசிரியராக இருந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா படிங்க. படிக்கிறத ஒரு நூறு தடவை அதை படித்து பாருங்கள். வரல மைண்டில் ஏறலை அப்படின்னா ஒரு நூறு தடவை படிச்சுட்டே இருங்க. அது ஒரு மந்திரம் மாதிரி தான். மந்திரம் எப்படின்னா மனதை நிலைப்படுத்தக்கூடிய தந்திரம்னு சொல்கிறோமோ, நீங்கள் ஒரு ஒரு பத்தியை ஒரு பத்து தடவை படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மைண்டில் ஏறிட்டு நீங்கள் அப்படியே எக்ஸாம் ஹாலில் எழுதி பாஸ் ஆகிடலாம். ஸோ அவ்வளோதான்.
இதே நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு வழிபடும் பொழுது ஒரு நம்பிக்கை வச்சுட்டு அதை நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். அதனால் கடவுள் வந்துட்டு எனக்கு எக்ஸாமில் பாஸ் பண்ண வச்சுருவார், எனக்கு பணம் கொடுத்துருவாரு, செல்வாக்கு கொடுத்துருவாரு, என்னை பெரிய பெரிய ஆளாக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையை உருவாக்கி கடவுளுக்கு அவப்பேர் ஏற்படுத்தாதீங்க. கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கார். நீங்கள் கடவுளுக்கு அவப்பேர் ஏற்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அவப்பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடவுள்கிட்ட தயவு செய்து எனக்கு இவ்வளவு கொடு, எனக்கு அவ்வளவு கொடு, இவ்வளவு பணம் வரவை, எனக்கு அவ்வளவு பணம் வரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொழுதும் கேட்காதீங்க. அப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னா அது நிறைவேறாது, இறை உங்களை பின்தொடர மாட்டார் அப்படின்றத சொல்கிறேன். ஏன் சார் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் என்றைக்கும் கடவுளை வந்துட்டு ஒரு குழந்தையாக நீங்கள் பாவிக்கணும். நீங்கள் அப்பாவாக பாவிச்சிட்டிங்க அப்படின்னா அவர் என்ன நமக்கு செய்வார், என்ன செய்வார் அப்படின்ற எண்ணத்தோடையே இருந்துருவீங்க. அப்படி இருந்துட்டிங்கன்னா அது நிறையா இருக்காது. அதுவே நீங்கள் ஒரு குழந்தையாக நீங்கள் பாவிச்சிங்க அப்படின்னா அந்த கடவுள் குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தைக்கு நம்ம தான் பணிவிடை செய்யணும், நம்ம தான் குளிப்பாட்டணும், நம்ம தான் சீராட்டணும். அப்போது நம்ம நிறைய வேலைப்பாடுகளை அந்த குழந்தை மேலே வைக்கணும். அப்போ அன்பு எங்கே அதிகமாக பிறக்குது பாருங்கள். அந்த குழந்தைகிட்ட நம்ம ஒரு அப்பாவாக இருந்து பேரண்ட்டாக இருந்து அந்த குழந்தை மேலே அன்பு செலுத்தும் பொழுது வரக்கூடிய ஆன்மீகம் எப்படி இருக்கும்? நீங்கள் கடவுளை அப்பாவாக நினச்சிட்டா நீங்கள் எப்படி அன்பு செலுத்துவீங்க? அப்பா என்ன வாங்கி தராரு, அப்பா என்ன செய்கிறாரு, அப்பா வண்டி வாங்கி தராரா, நமக்கு ஸ்கூட்ரு வாங்கி தராரா, நமக்கு ஃபீஸ் கட்டுறாரா, நமக்கு இது பண்ணுறாரா, இது வாங்கித்தா அது வாங்கித்தான்னு அவரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மேலே கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆவார். ஸோ அதனால் கடவுளை எப்பயுமே ஒரு குழந்தையாக ஒரு பாவனத்துக்கு கொண்டு வந்துருங்க. அதை பாவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குழந்தையாக நீங்கள் எண்ணும்போது கடவுளை, கடவுள் உங்களை அவர் ஃபாதராக அவர் எடுத்துக்குவார். நீங்கள் அவரை ஃபாதராக நினச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை வந்துட்டு அவர் குழந்தையாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாரே தவிர எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக யாரும் உங்ககிட்ட வரவே மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது எதிர்பார்ப்புலேயே இருந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் கூட பண்ண மாட்டாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க கூட கேட்க மாட்டீங்க கேட்க மாட்டாங்க. அதை மைண்டில் வச்சுங்க. நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. கடவுள் கடவுளை வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற கண்டென்ட்டையே மறந்துடுங்க. அந்த ஒரு டாப்பிக்கே நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு ஃபீலை கொண்டு வந்துருங்க. கடவுளை வழிபட்டால் மன நிறைவு கிடைக்கும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கடவுளை வழிபட்டால் மன நிறைவு கிடைக்கும். கடவுளை வழிபட்டால் மகிழ்ச்சி பெறலாம். கடவுளை வழிபட்டால் வாழ்க்கையில் இன்பமாக வாழலாம், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல். இது கடவுளை வழிபட்டால். காசு பணம்லாம் ஒரு பொழுது வராதுன்றதை சொல்லி வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.